Tamilagam times நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பட்ஜெட் 2024-25 22ஆம் தேதி, அதாவது இன்று ஜூலை 21, ஜூலை 22ஆம் தேதி நிதியமைச்சர் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். அதற்கு முன்பாக அந்த பட்ஜெட் குறித்த நமது பார்வை, என்னென்ன தேவைகள் இருக்க வேண்டும் என்று நம்மளுடைய கோரிக்கைகள், இதை குறித்து ஒரு சிறிய அலசல். சரி, இந்த பட்ஜெட் தாக்கல் 2024-25 இதில் முக்கியமாக பார்க்கப்படுற ஒரு அம்சம், நாட்டில் அதாவது எந்த பொருளாதாரம், சந்தை பொருளாதாரம், வங்கி பொருளாதாரம், சமூக பொருளாதாரம், இது போன்று பொருளாதாரத்தினுடைய தளங்கள் வெவ்வேறாக இருக்கும். இதில் வங்கி பொருளாதாரம் என்று பார்த்தால் அது அதிக பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. இதன் அடிப்படையில் குடும்ப சேமிப்பில் 70% இருந்த வங்கி சேமிப்பு கோவிட்டுக்கு அப்புறம், அதாவது 2019க்கு அப்புறம் படிப்படியாக குறைந்தது. தற்போது சிறு சேமிப்பு, குடும்ப சேமிப்புங்கிறது 35% குறைஞ்சிருக்கு. அது பேங்க்ல சேவிங்ஸ் குறைஞ்சிருக்கிறது 35% இருக்குது. சரி, ஜூலை 23 3ஆம் தேதி, மன்னிக்கணும், 22 முதல்ல சொல்லியிருந்தேன், 23ஆம் தேதி 2024-25க்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட அந்த நிதியமைச்சர் தாக்கல் செய்ய போகிறாங்க. அப்போ வங்கி, மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற துறைகளில் தலைவர்கள் மற்றும் பல பொருளாதார வல்லுநர்கள் நிதியமைச்சரின் பிரதமரை சந்தித்து தங்கள் கருத்தை பகிர்ந்து வருகிறார்கள். இதில் என்ன முக்கியமானது அப்படின்னா, இதன் ஒரு பகுதியாக எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் Bharat State Bank, State Bank of India தலைவர் தினேஷ் குமார் கரா அப்படிங்கிறவங்க பேசியிருக்கிற விஷயந்தான் வங்கிகளுக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் நம்ம ஒன்று சிறு முதலீட்டாளர்களுக்கும் நம்பிக்கை தருவதாக இருக்குது. ஏதாவது பொதுவாக ஒரு பட்ஜெட்டை பற்றி பேசணும்னா பெரிய பொருளாதார ஞானம் இருந்தால் தான் அதனுடைய இன்ஃப்ளேஷன் வாங்க, அதும்பாங்க, இதும்பாங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் பொருளாதார புத்திசாலித்தனம் அறிவு, அந்த அறிவு வேணும். சாதாரண சாமானியர்களாக வாழக்கூடிய நடுத்தர மக்களுக்கு அவங்களுக்கு என்ன இந்த பட்ஜெட் என்ன மாதிரி போய் சேருது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியினுடைய இது. சரி, இதில் என்ன வங்கி அதிகாரி அந்த பாரத ஸ்டேட் வங்கியுடைய தலைவர் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, வட்டி வருமானத்திற்கு வரி குறைக்க வேண்டும். அது என்ன வட்டி வருமானத்துக்கு என்ன வரி போடுறாங்க? வங்கி சிறு சேமிப்பு போன்ற கடன் திட்டங்களின் மூலம் வரும் வட்டி வருமானத்துக்கு சிறு சேமிப்பு மாதிரி வரி விதிப்பு பட்ஜெட்டில் சற்று குறைக்கப்பட்டால் அது வங்கி முதலீட்டாளர்களுக்கு ஊக்கம் தருவதாக அமையும். பேங்க் எக்கனாமி கூடும். அதாவது நீங்கள் சிறு சேமிப்புக்கு கொடுக்குற கடன் திட்டங்களில் வட்டி வருமானத்தை வரி, அந்த வட்டியிலேருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு ஒரு வரி போடுறாங்க. சிறு சேமிப்புக்கு ஒரு வட்டி வருது, அந்த வட்டிக்கு வந்து ஒரு வரி விதிப்பு போடுறாங்க, அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வங்கியினுடைய வைப்பு நிதிகள் டெபாசிட்ஸ் அதிகரிக்கும். நாட்டின் மூலதன உருவாக்கத்திற்கு கேபிட்டல் ஃபார்மேஷன் கேபிட்டல் பணம் வேணும் இல்லையா, அது வங்கித்துறையின் பங்களிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு தினேஷ்குமார் கரா சொல்கிறாங்க. அவங்க கூறியது இவ்வளோதான் அப்படின்னாலும் கூறாமல் விட்ட விஷயங்கள் அதிகம் அப்படின்னு ஒரு பார்வை. என்ன? சரி, அதாவது சிறு சேமிப்பு அதிகமாச்சுன்னா மூலதனம் கேபிட்டல் ஃபார்மேஷன் அதிகமாக இருக்கும். நீங்கள் வட்டி அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு ஒரு வரி விதிக்கிறவங்க சொல்கிறாங்களே, அது என்னன்னு பார்ப்போம். கடன் திட்டங்களுக்கு கடுமையான வரி விதிப்பு இருக்குது. என்ன? டெப்ட் ஸ்கீம்ஸ். அதாவது தற்போதைய வரி விதிப்பு சட்டங்களின்படி வங்கி, சிறு சேமிப்பு போன்ற கடன் திட்டங்களுக்கான வரி விதிப்பும் பங்குச்சந்தை, மியூச்சுவல் போன்ற பங்கு சார்ந்த திட்டங்களுக்கான வரி விதிப்பும் ரொம்ப வேறுபாடாக இருக்குன்னு சொல்கிறார். எப்படி? வங்கியில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் 10,000 ரூபாய்க்கு மேற்பட்ட வட்டி, அதாவது சேவிங்ஸில் நீங்கள் போட்ட பணத்துக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே வட்டி வந்தால் வட்டி வருமானம் வரி பிடித்ததுக்கு உள்ளாகிறது. 10,000 ரூபாய்க்கு மேலே வந்தால் வரி பிடிச்சுக்குவாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து இருந்து ஒருவருக்கு வரும் வட்டி வருமானம் ஒரு வருடத்து காலத்தில் ஒரு வருஷத்துக்கு 40,000 ரூபாய் தாண்டினால் வரி பிடித்தம் செய்யப்படும். ஒருத்தர் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்காரு, அதுலேருந்து வட்டி வருதுன்னா அந்த வட்டிக்கான அந்த வட்டி வந்து 40,000 ரூபாய்க்கு மேலே, ஒரு வருஷத்துக்கு 40,000 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா வரி போடுறாங்க. இது டெபாசிட் முதிர்வு பெறும்போது நடக்கும் விஷயம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே வர்றதில்லை. ஒவ்வொரு காலாண்டிலும், அதாவது குவார்டர்லி பீரியடிலும் 10% டிடிஎஸ்ஸாக பிடிக்கப்படுது. இதனால் டெபாசிட்டின் வளர்ச்சி மட்டுப்படுவதுடன் முதிர்வு தொகையும் பாதிப்படைகிறது. புரியுதா? இப்போ 40,000 ரூபா வருஷத்துக்கு வருதுன்னா ஒன்று 40,000 வரும்போது பிடிக்கிறது இல்லை, ஒவ்வொரு காலாண்டிலுமே 10-10% பிடிச்சிடுறாங்க. அப்போ இது மெச்சூர்ட் ஆகும்போது அந்த அமௌண்ட்டு கொஞ்சம் குறையுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபைனான்சியல் இயர் நிதியாண்டினுடைய முடிவில் அந்த நபரின் மொத்த வருமான தொகையை பொறுத்து வட்டி வருமானத்துக்கு 20 அல்லது 30% வரி விதிப்பு செயல்படுது. அவர் எப்படி அவருடைய மொத்த வருமான தொகை எவ்வளவுங்கிறத வச்சு 20-30% வரி விதிப்பு செய்யப்படுவதால் கையில் இன்னும் வந்து சேராத வட்டி வருமானத்துக்கும் அவர் வரி கட்டும்படி நேர்கிறது. புரியுதா? அவர் எங்கேயுமே இன்னும் அவருக்கு வந்து வட்டி வருமானம் வரல, ஆனால் முதல்ல அவர் டிடிஎஸ் பிடிச்சிடுறாங்க. இது ஒரு ஃபேக்டாக அந்த அம்மா சொல்கிறாங்க. யார்? ஸ்டேட் பேங்குடைய தலைவர். சரி, பங்குசார் திட்டங்களுக்கான எளிய வரி விதிப்பு, அதாவது ஈக்விட்டி ஸ்கீம், பங்கு சந்தை சார்ந்த திட்டங்கள். பங்குசார் திட்டங்கள் வரி விதிப்பை பொறுத்தவரை லாபம் கைக்கு வந்து சேர்ந்த பின்பு குறுகிய கால மூலதனத்துக்கு, அதாவது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ், ஒரு 3 மாதத்தில் இருக்கிற வைக்கிறதுக்கு 15%, நீண்ட கால மூலதன லாபத்திற்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் 10% நிதியாண்டின் முடிவில் வரியாக விதிக்கப்படுகிறது. பார்த்துடுங்க. ஷார்ட் டேர்மில் போட்டால் 15%, லாங் டேர்மில் போட்டால் 10%. அப்போ நீண்ட கால மூலதன லாபத்தில் 1 லட்ச ரூபாய் வரை வரி விதிப்பு தள்ளுபடி செய்யப்படுகிறது. 1 லட்ச ரூபாய் வரைக்கும்னா வரி விதிப்பு தள்ளுபடி பண்ணுது. இந்த பங்குசார் திட்டங்கள் போலெல்லாம், இந்த மாதிரி பங்கு சார்ந்த திட்டங்கள் போல 10% அல்லது 15% வரி மட்டுமே கடன் திட்டங்களின் வருமானத்துக்கும் விதிக்கப்படுமானால் மக்களின் வரி சுமையும் குறையும். அதிக விழிப்புணர்வும் பண வசதிகளும் இல்லாத மக்கள் வெறும் வரி குறைப்புக்காக ரிஸ்க் நிரம்பிய சந்தை முதலீடுகளை மேற்கொள்ளும் போக்கும் மாறும். வங்கிகளில் வைக்கப்பட்ட டெபாசிட் கூடும். இதனால் வங்கிகளுக்கு கடனுக்கும் டெபாசிட்டுக்குமான விகிதாச்சாரம், லோன் டு டெபாசிட் ரேஷியோ கட்டுக்குள் இருக்கும். இதுவே வங்கி தலைவர்கள் பட்ஜெட்டில் எதிர்பார்க்கும் மாற்றமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுங்களா? அதிகமான ரிஸ்க் இருக்குது, ஆனால் அங்கே வரி கம்மியாக இருக்குன்றதுக்காக பங்கு சந்தைகள், பங்கு சார்ந்த திட்டங்களில் போய் இவங்க முதலீடு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வங்கிகளில் இருக்கிற வரி விதிகளை குறைச்சிங்கன்னா வங்கிகளுக்கான அந்த வட்டிக்கான வரியை குறைச்சிங்கன்னா வங்கிகளில் டெபாசிட் கூடும். அப்போ மூலதனம், வங்கி மூலதனத்துக்கான வங்கியில் டெபாசிட் கொடுக்கக்கூடிய டெபாசிட் அதிகரிக்கும். அப்போ மூலதனத்துக்கான பணம் ஈஸியாக கிடைக்கும். இது கடனுக்கும் மூலதனத்துக்கும், அதாவது டெபாசிட் இவ்வளோ வச்சுருக்கோம், ஒரு பேங்க் வந்து இவ்வளோ டெபாசிட் வச்சுருக்கு, இவ்வளோ கடன் கொடுத்துருக்குங்கிற விகிதாச்சாரம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய டெபாசிட் பண்ணலைன்னா கடன் கொடுத்தது அதிகமாக, கடன் கொடுத்து அதில் வட்டி அதிகமாகி அது விகிதாச்சாரம் அதிகமாக இருக்குது, டெபாசிட் கம்மியாக இருக்குன்னா அவசர கால நிதி வந்து ஒரு பேங்க்கு கிடைக்காது. அதான் அந்த அம்மா சொல்கிற வங்கி தலைவர்கள் எதிர்பார்க்குற ஒரு பெரிய இது. வங்கி வட்டி வருமானத்திற்கும் பங்கு சந்தை மியூச்சுவல் ஃபண்ட் போட்ட லாபத்துக்கு வரி விதிப்பு வித்தியாசம்தான் வங்கிகளின் டெபாசிட் குறைய காரணமாக அவங்க சொல்கிறாங்க. உடனடியாக இந்த குறைபட களையப்படாவிட்டால் வங்கிகளின் எதிர்காலம் களையப்பட்டால் வங்கிகளுடைய எதிர்காலம் சிறக்கும். பாரத் ஸ்டேட் வங்கியுடைய பொருளாதார ஆராய்ச்சி பிரிவு தீர்மானமாக இது சொல்லுது. அப்போ அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறது என்ன, பேங்கிங் எக்கனாமியை கூட்டணும், ஏன்னா டெபாசிட்டுக்கும் லோனுக்குமான விகிதாச்சாரம் அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னு. இது வெறும் வரி விதிப்பு மட்டும் இங்கு பிரச்சனை இல்லை. வங்கிகளுடைய வெயிட்டட் ஆவரேஜ் வட்டி வீதமாக இருக்கக்கூடிய 6.2% பணவீக்கத்தை தாண்டி பெரிய வருமானம் தரக்கூடியதாக இல்லை. வெயிட்டட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்கிறத 6.28% வச்சுருக்கிறாங்க. டெபாசிட்டுகளுக்கான மிக குறைந்த வட்டி விகிதமும் அவற்றை உயர்த்துவதில் வங்கிகளுக்கு இருக்கும் தயக்கம் கூட மக்களை வங்கிகளிடமிருந்து துரத்துகிறது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அவங்க இது வந்து ஒரு வங்கி அதனுடைய பொருளாதார ஆராய்ச்சி பிரிவில் எடுக்கிற சில முடிவுகள். இப்போது பாதியாக குறைஞ்சிருக்குன்னு முதலே சொன்னேன். அந்த சேமிப்பு பழக்கம் 70% இருந்த சேமிப்பு குடும்ப சேமிப்பில் இப்போ கோவிட்டு பிறகு 30% இருக்குது. இது முக்கிய காரணம், கோவிட்டுக்கு பிறகு கீழ்த்தட்டு மக்களுடைய வருமானம் குறைந்தது மட்டுமல்ல, நடுத்தட்டு மற்றும் மேல்தட்டு மக்களின் கவனம் பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு, ரியல் எஸ்டேட், தங்கம் என பல்வேறு வகையில் திசை திரும்பிச்சு. இப்போ யாரும் பேங்க்கு டெபாசிட்டுனே அதிகமாக போகிறதில்லை மேக்சிமம். இந்த முதலீடிலிருந்து ஒரு வருமானம் வங்கி தரும் வட்டி வருமானத்தை விட அதிகம். வங்கி ஒரு வட்டி கொடுக்குறதில்ல டெபாசிட்டுக்கு, அதை விட இந்த முதலீடுகள் அதிகமாக வருது. முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை இவற்றில் முதலீடு செய்ய தொடங்கினாங்க. கடந்த 4 வருடங்கள் 20லேருந்து 20, அதாவது 19க்கு அப்புறம் 4 வருடங்களில் பங்கு சந்தையும் அதை சார்ந்த முதலீட்டுத் துறைகளும் 3 மடங்கு லாபத்தை அள்ளி கொடுத்துருக்கு. யாருக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா, பங்கு இவங்க பேங்க் டெபாசிட்டை கம்பேர் பண்ணிங்கன்னா, உச்சத்தில் இருக்கும் பங்கு சந்தை முதலீட்டாளர்களை கவர்வதில் ஆச்சரியமில்லை.
எப்போவுமே இப்போ நல்லா இருக்குது பங்கு ஷேர் மார்க்கெட்டு. ஜூன் 2020இல் 25.5 லட்சம் கோடியாக இருந்த மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு தற்போது 60 லட்சம் கோடியை தாண்டி இருக்கிறது. 2020இல் 25, இப்போ 60, கிட்டத்தட்ட இரு மடங்குக்கு மேலே. இப்போது இதனால் விளை இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, வங்கிகளுடைய முதலீட்டாளர்களை, அதாவது இப்போ டெபாசிட் பண்ணுறவங்களை கவர்றதுக்காக போட்டி போட்டுக்கிட்டு அதிக வட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. இது வங்கிகளுக்குள்ளே போட்டி. அப்போ அதிக வட்டி விகிதத்தில் பாண்டுகளை சந்தைப்படுத்தும் நிலையும் உருவாகுது, ஃபிக்ஸட் டெபாசிட் பாண்டை. இதனால் 2024ஆம் வருடத்தின் கடைசியில் கடன்களுக்கான வட்டி குறைப்பு நிகழும்போது வங்கிகள் லாப வரம்பு குறையும். அதிகமாக வட்டி கொடுத்தாங்கன்னா வருஷ கடைசியில் அவங்களுக்கு ப்ராஃபிட் மார்ஜின் குறையுது. இப்போ வேகமாக உயரும் வங்கி கடன்கள்னு ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் என்ன, வங்கிகள் கடன் தரும் விகிதம் அதிகரித்துள்ளது. ஏன்னா ஜூன் 28ஆம் தேதி வெளிவந்த வருடாந்திர கணக்கின்படி வங்கிகளின் கடன் வளர்ச்சி 14% டெபாசிட்டின் வளர்ச்சி 11% இருக்குது. இது என்ன ரேஷியோ முதலே சொன்னாங்க, டெபாசிட் அண்ட் கடன் கொடுக்குற loan, deposit and loan ratio வந்து விகிதாச்சாரம் மாறுதுன்னு. டெபாசிட் வந்து 11% தான் வருது, 14% அதிகரிச்சிருக்கு கடன். அப்போ இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் அல்ல. லோன் டு டெபாசிட் ரேஷியோ, கடனுக்கும் டெபாசிட்டுக்குமான வித்தியாசம் கவலை தரும் விதத்தில் தான் அதிகரித்துள்ளது. இந்த ரேஷியோ 80லேருந்து 85% வரைக்கும் இருக்கலாமா. ஆனால் அதை விட இது அதிகரிக்கும் பட்சத்தில் அவசர நிலை, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி பீரியட் வருதுன்னா சமாளிக்கிறதுக்கான வலு வங்கிகள்கிட்ட இல்லாமல் போகும். அப்போ திவால் ஆகுதுங்கிற நிலைமை வந்துடக்கூடாது. இந்த ரேஷியோ HDFC வங்கியில் 104% இருக்கா பாருங்கள். HDFCங்கிறது பொதுவாக நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வங்கி, 104%. ஆக்சிஸ் பேங்க் வந்து 91% இருக்கணும். எவ்வளோ இருக்கணும்? 80லேருந்து 88 இருக்கணும். ஆனால் ஒன்று 104 இருக்கும், ஒன்று 91 இருக்குது. மற்ற வங்கிகள் இந்த ரேஷியோ கடந்த காலங்களை விட அதிகமாகவே உள்ளது. மற்ற வங்கிகளில் கூட இதனுடைய ரேஷியோ போன வருஷத்தோட அதிகமாக தான் இருக்குது எல்லாம். அப்போது வங்கி சேமிப்பில் குவிந்திருந்த மக்களின் கவனத்தை ஈர்க்க தான் பங்கு சார்ந்த திட்டங்களுக்கு குறைந்த வரி விதிப்பு செய்யப்பட்டது முன்பு, இதுக்கு முன்னாடி. ஆனால் தற்போது நிலைமை தலைகீழ மாறி வங்கியின் அடிப்படை வலிமை வந்து குறைஞ்சு போகிறதான் பார்த்துட்ருக்கோம். இது சமூகத்துக்கு நன்மை விளைவிக்காது. ஏன்னா அதிக விழிப்புணர்வும் பண வசதியும் இல்லாத சிறு சேமிப்பாளர்களுக்கும் நிலையான மாதாந்திர வருமானம் தேவைப்படும் சீனியர் சிட்டிசன்களுக்கும் புகலிடமே வங்கி தான். இந்த வங்கி கடன் திட்டங்கள் தான். கடன் திட்டங்களின் வட்டி விகிதத்தை அதிகரிக்காத முடிய நிலையில் அவற்றின் வரி விதிப்பை குறைப்பதே சாதாரண மக்கள் கையில் பணம் வந்து சேர நிலையை உருவாக்கலாம். இது ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயம்தான். சமீபத்தில் சீனாவில் 40 வங்கியில் நிலை குலைந்து உண்டு.
பேஸ் போயிடுச்சு, வலிமை குன்றிடுச்சு 40 பேங்க்குக்கு. அது எல்லாத்தையும் ஒரே பேங்காக மாற்றி ஒரு நிலை உருவாகியிருக்கு. நம் வங்கிகள் தங்கள் நற்பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் அரசு சில நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். அதில் ஒன்று கடன் திட்டங்களின் வரி விதிப்பை குறைப்பது. கடன் திட்டங்கள் மேலே வரி விதிப்பை குறைச்சா மட்டும்தான். இதை கடன் திட்டங்களின் வரி விதிப்பை குறைப்பதை விட பங்குசார் முதலீடுகள் வரி விதிப்பை அதிகரித்தா, ஒருவேளை இதை குறைச்சிங்கன்னா இங்கே வருவாங்க, இல்லைன்னா அதை அதிகரிச்சிட்டாலும் இங்கே வந்துடுவாங்க இல்லையா, அப்படியே ஒரு மாற்றி சொல்கிறாங்க. உதாரணமாக சந்தையில் நீண்ட காலமான முதலீடு வரையறை காலம் 3 வருஷம் இருக்குது. இப்போ 1 வருஷம் முன்னாடி சந்தையில் நீண்ட கால முதலீடு வந்து வரையறை காலம் 3 வருடம், இப்போ 1 வருஷம் என்று நிர்ணயம் செய்தால், 3 வருடமாக நிர்ணயம் செய்தால் பங்கு சார்ந்த வருமானத்தின் வரி விகிதம் அதிகரித்து கடன் திட்டங்களின் வரி விகிதத்துக்கு சமமாக மாறும். மக்கள் நீண்ட கால முதலீட்டாளராக மாறுவதையும் இது உறுதி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டில் எது நடக்க போகுது? அதாவது வங்கிகளோட வட்டி விகிதம், சேமிப்பினுடைய வட்டி விகிதம், பங்கு சார்ந்த முதலீடுகளில் வட்டி விகிதத்தை நீங்கள் குறைக்கவும் செய்யலாம், அல்லது நீண்ட கால முதலீட்டுக்கு வரியை குறைக்கிறீங்களா, அந்த நீண்ட காலங்கிறது இப்போ 1 வருஷமாக இருக்குது, 3 வருஷமாக்கிடலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுவும் ஃபிக்ஸட் டெபாசிட் ஒன்றுன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் வந்துடுவாங்க. இது வங்கிகளினுடைய எதிர்பார்ப்பு. வங்கித்துறை தலைவர்கள், வங்கி சார்ந்த பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனங்கள் இந்த இதை தெரிவிக்குது. பார்க்கலாம். ஜூலை 23ஆம் தேதி வங்கிகளுக்கு இந்த சாமானிய மக்களோடு சார்ந்து இயங்கக்கூடிய பொருளாதாரமான வங்கி பொருளாதாரம் சாமானிய மக்கள் உதவும் வகையில் எவ்வாறு வரி விதிப்புகள் மாற்றப்படும் என்பதை பார்ப்போம். நிதியமைச்சரும் இதை கண்டு கொள்ளலாம். அதிகமாக இந்த வீடியோக்களை பகிருங்கள். ஒரு நிதி ஆலோசனைகளை பெறக்கூடிய நபர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. இந்த செய்திகள் போய் பகிர்ந்தால் சாமானியர்களுக்கும் இந்த நிதி பட்ஜெட் அப்படிங்கிற கோர்ஸை ஒரு எளிமையான பார்வை ஏற்படும். தொடர்ந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். சந்திக்கலாம். நன்றி.